இப்ப இங்க ஒரு டான்ஸ் புரோகிராம் நடந்தது இல்லையா அப்படி நான் ஒவ்வொரு குழந்தையோட முகத்தையும் படிச்சு பார்த்தேன் ஒரு குழந்தையோட முகத்தை பார்த்தா எக்ஸசைஸ் செய்யற மாதிரி இருந்துச்சு எனக்கு இன்னொரு குழந்தையோட முகத்தை பாக்குறேன் அந்த பொண்ணு அந்த டான்ஸ்ல கரைஞ்சிட்டா அங்க நடனம் ஆடுறவளே இல்ல நடனம் மட்டும் தான் இருக்கு அப்படி அந்த பொண்ணு அந்த டான்ஸ்ல என்ன ஆயிடுச்சு ஐக்கியம் ஆயிடுச்சு இத நீங்க ஒரு அப்பாவா அம்மாவா வேடிக்கை பார்க்கறீங்கன்னா அந்த குழந்தைய கூப்பிட்டு சொல்லணும் உனக்குள்ள ஒரு அற்புதமான நடன திறமை இருக்கு நீ அந்த துறையில அடுத்தடுத்து